சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். அவருமே ராகு குரு இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவு. ஸோ அதனால் இம்யூனிட்டி பவரை கூட்டுங்க. உங்களுடைய மன வாழ்க்கை நல்லா இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். இரண்டாவது திருமணத்திற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, எனி அதர் எம்என்சியில் இருக்கிறீங்க, எதில் வேணாலும் இருங்க, உங்களுடைய வேலை வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் வருமானத்தையும் கொடுக்கும். பிஸ்னஸ் பண்ணுற பீப்புளுக்கு உங்களுக்கு பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா உங்களுடைய பிஸ்னஸும் நல்லா இருக்கும். ஸோ ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு உங்கள் பிஸ்னஸை பண்ணிங்கன்னா ரெண்டு பேருமே கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. இதே தான் உங்களுடைய மன வாழ்க்கையிலையும் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்குது. இந்த வாரத்தில் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தந்த கண்டிப்பாக லாபம் இந்த வாரம் இருக்குது. நான் விவசாயம் பண்ணுறேன் எப்படி இருக்குங்களுக்கு விவசாயத்தால் இந்த வாரம் லாபம். மேனுஃபேக்சரிங் லைனில் யாரெல்லாம் இருக்கீங்களோ நல்லாவே இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய கல்வி எஜுகேஷன் பரவாயில்லாமல் இருக்கும். யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வாரத்தில் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. பொறுமையாக இருங்க. அது மட்டுமல்ல, இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு அந்தஸ்து, கௌரவம், புகழ் கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வாரத்தில் உங்கள் நட்பு வட்டாரத்தை டெவலப் பண்ணுங்கள். நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய பொருளாதாரம் பரவாயில்லாமல் இருந்தால் கூட தேவையில்லாத எதுலேயும் தலையிடாதீங்க. குறிப்பாக உங்களுடைய 8ஆம் இடத்துல சுக்கிரன், புதன், ராகு அப்படி இருந்தாலும் யாருக்கும் பணம் கடன் கொடுத்தாலும் அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனையிலுமே கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது அத்தனையுமே இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வாரத்தில் பெரிய லெவலில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள்லாம் ஆரம்பத்தில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மட்டும் பாருங்கள். வீடு மாறணும், இடம் மாறணுங்கிறதுல நிறைய தடை வந்தாலும் கவலைப்படாதீங்க. நடப்பது அத்தனையுமே நன்மைக்கு நினைங்க. இந்த வாரத்தில் பைரவரையும் ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணுங்கள்.